ராமு, சார் நான் டி நகர்ல இருந்து பேசுறேன். உங்ககிட்ட உங்க பொண்ணு கல்யாண விஷயமா பேசணும். சோமு, நீங்க என் பொண்ணு கல்யாணமா விஷயமா பேசுறதுக்கு முன்னால நாங்க எங்க பொண்ணுக்கு எப்படிப்பட்ட வரனா பாக்குறோம்னு சொல்றோம், அப்புறம் நீங்க பேசுங்க. ராமு உடனே, சார் கொஞ்சம் பொறுங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா. சோமு உடனே, நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம், நான் சொல்றத முதல்ல கேளுங்க, அப்புறம் நீங்க சொல்லுங்க. ராமு, சரி முதல்ல நீங்க என்ன சொல்லணுமோ அதை சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன். சோமு, நாங்க எங்க பொண்ணுக்கு 6 5 4 3 2 1 இருக்கிற பையனா பாக்குறோம். ராமு அதிர்ந்து, 6 5 4 3 2 1 அப்படின்னா என்ன? சோமு, 6 5 4 3 2 1ங்கிறது என்னதுன்னா, 6ன்னா பையன் 6 டிஜிட்ல சம்பளம் வாங்கணும், அதாவது குறைஞ்சபட்சம் மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கணும். 5ன்னா பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் போது 5 லட்சத்துக்கு வைர நெக்லஸ் போடணும். 4ன்னா 4 சக்கரம் உள்ள காரு பையன் பேர்ல வச்சிருக்கணும். 3ன்னா 3 ரூம்ஸ் உள்ள சொந்த பிளாட் பையன் பேர்ல இருக்கணும். 2ன்னா பையனோட அப்பா அம்மா கல்யாணத்துக்கு அப்புறம் 2 பேரும் பையனோட சேர்ந்து இருக்கக்கூடாது. 1ன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொண்ணு ஒரு குழந்தை தான் பெத்துப்பா, அதுவும் அவ விருப்பப்படும் போதுதான். அப்புறம் எங்களுக்கு பையனை பிடிச்சிடுச்சுன்னா நீங்க பையனோட சேலரி சர்டிபிகேட் கொடுக்கணும், வைர நெக்லஸ் போடுறதுக்கு தகுதி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பையனோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் வேணும், பையன் பேர்ல இருக்கிற காரோட ஆர்சி சர்டிபிகேட், பிளாட்டோட ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் வேணும். ராமு, மேல சொன்ன விஷயங்கள்லாம் உங்க பொண்ணு தன்னோட கல்யாணத்துக்கு போட்ட கண்டிஷன்களா? சோமு, என் பொண்ணு சின்ன பொண்ணு சார், அவளுக்கு இதெல்லாம் தெரியாது, ரொம்ப வெகுளியா பழகுவா சார். இதெல்லாம் நாங்க போடுற கண்டிஷன்கள். ஒரே பொண்ணு, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்திருக்கிறோம், புகுந்த வீட்டுல போய் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க போடுற கண்டிஷன்கள் இது. மேலும் அவளுக்கு வாச தெளிச்சு கோலம் எல்லாம் போட தெரியாது, சமையல் பண்ண தெரியாது, லீவு நாளுன்னா 10 மணிக்கு தான் எழுந்துப்பா, புடவை கட்டிக்கவே தெரியாது, அதனால விசேஷங்களுக்கு சுடிதார் தான் போட்டுப்பா. அப்புறம் இன்னொரு விஷயம், என் பொண்ணு சுயமரியாதைக்காரி, யார் காலையும் விழுந்து கும்பிட மாட்டா. இதுக்கெல்லாம் நீங்க ஓகேன்னு சொன்னாதான் மேற்கொண்டு என் பொண்ணு கல்யாண விஷயமா என் மனைவி உங்ககிட்ட பேசுவா. ராமு அதிர்ந்து, சார் எனக்கு நீங்க பேசுனதே தலைய சுத்துது, இதுல உங்க மனைவி வேறயா? நான் என் பையனுக்கு வரன் தேடல சார். அப்புறம் எதுக்கு என் பொண்ணு கல்யாண விஷயமா பேசணும்னு சொன்னீங்க? என்ன சார், எங்க சார் நீங்க என்ன பேச விட்டீங்க? நான் டி நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன். உங்க பொண்ணு இன்னைக்கு உங்க தெரு மெக்கானிக் ஷாப் பக்கத்துல இருக்கிற ஒரு பையனை காதலிச்சு தெருமுனையில இருக்கிற கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வந்திருக்கா. நீங்க இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டீங்க. மேலும் நீங்க உங்க ஊரு ஜனத்தெல்லாம் கொண்டு கல்யாணம் பண்ணா இவங்களை பிரிச்சிருவீங்களாம். அதனால அவங்க குடும்பம் நடத்துறதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும்னு கேட்டு வந்திருக்கா சார். சோமு என்னது என்றவாறே மயக்கமாய் கீழே சாய்கிறார். படித்ததில் பிடித்தது.